வணக்கம். இந்த வருஷம் முதல் வகுப்பு போகக்கூடிய குழந்தைகளுக்காக ஒரு பாட்டு பாட போகிறேன். இந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கனாலும் சரி, இதை சேர்ந்து நீங்கள் என் கூட பாடினாலும் சரி, இந்த பாட்டையும் மனப்பாடம் பண்ணிக்குவீங்க. எழுத்தையும் ஆ முதல் அக்கு வரையும் எழுத்துக்கள் எல்லாம் மனப்பாடம் ஆகிடும். நீங்கள் வகுப்பில் ஈஸியாக படிக்கலாம். பாடலாமா குழந்தைகளே? வாங்க பாடலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ. நாம் பேசும் மொழியின் முதல் எழுத்துகள் ஆ முதல் ஔ. நாம் பேசும் மொழியின் முதல் எழுத்துகள் ஆ முதல் ஔ. ஆயுத எழுத்து அக்கு, நான் சொல்லி தாரேன் உனக்கு. ஆயுத எழுத்து அக்கு, நான் சொல்லி தாரேன் உனக்கு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ. நாம் பேசும் மொழியின் முதல் எழுத்துகள் ஆ முதல் ஔ. நாம் பேசும் மொழியின் முதல் எழுத்துகள் ஆ முதல் ஔ. ஆயுத எழுத்து அக்கு, நான் சொல்லி தாரேன் உனக்கு. ஆயுத எழுத்து அக்கு, நான் சொல்லி தாரேன் உனக்கு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ. நாம் பேசும் மொழியின் முதல் எழுத்துகள் ஆ முதல் ஔ. ஆயுத எழுத்து அக்கு, நான் சொல்லி தாரேன் உனக்கு. ஆயுத அக்கு நான் சொல்லி தாரேன் உனக்கு. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ. நாம் பேசும் மொழியின் முதல் எழுத்துகள் ஆ முதல் ஔ. ஆயுத எழுத்து அக்கு நான் சொல்லி தாரேன் உனக்கு. ஆயுத எழுத்து அக்கு நான் சொல்லி தாரேன் உனக்கு. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அழகு தமிழின் உயிர் எழுத்துகள் ஆ முதல் ஔ.